கொலம்பஸும் தமிழர் கறியும் என்ன தொடர்பு? கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்தார் என்று தெரியும். ஆனால் அவருக்கும் தமிழர்களுக்கும் உள்ள வரலாற்று தொடர்பு தெரியுமா? கொலம்பஸ் மிளகாயை ஸ்பெயினுக்கு கொண்டு வந்த போது அதன் உண்மையான பயன்படு திறனை அவர் மதிப்பிட தவறிவிட்டார். தான் கண்டுபிடித்த புதிய உலகத்தில் தங்கத்தை கண்டுபிடிப்பதில் பேராவல் கொண்ட அவர் அத்லாண்டிக் பெருங்கடலை கடந்து இல்லாத தங்கத்தை தேடுவதை தொடர்ந்து கொண்டே இருந்தார். ஆனால் அதில் பெரிய வெற்றி பெறாததால் அவர் ஸ்பானிய மன்னரால் நிராகரிக்கப்பட்டு ஏமாற்றமடைந்த மனிதராகவே இறந்தார். ஆனால் கொலம்பஸ் தவறவிட்டதை வாஸ்கோடகாமா கண்டுகொண்டார். அவர் மிளகாயை ஐரோப்பாவில் இருந்து ஆசியாவுக்கு, தமிழ் நிலங்களுக்கு கொண்டு வந்து கறி தொடர்பில் ஒரு சமையல் புரட்சியை தூண்டினார். கறி மறுமலர்ச்சி மிளகாயினாலும் புதிய மரக்கறி வகைகளாலும் உண்டான ஒரு புரட்சி. இது வெறும் வாசனை திரவிய மசாலா பொருட்களை பற்றியது மட்டுமல்ல, வர்த்தகம், அதிகாரம் மற்றும் பேரரசு பற்றியது. மிளகாயினை பற்றிய அந்த நுண் அறிவுடன் கூடிய சரியான கணிப்பு போர்த்துகீசியர்களை உலகளாவிய பேரரசாக மாற்றியது. மேலும் அவரது தொலைநோக்கு பார்வைக்காகவும் கிழக்கில் அவரது தீரமிகு வேலைகளுக்காகவும் வாஸ்கோடகாமாவுக்கு போர்த்துக்கல் மன்னர் ஏராளமான வெகுமதிகளையும் வழங்கினார். இந்த மிளகாய் அவர்களது முதல் காலனியும் தமிழ் தீவுமான ஊர்காவற்துறையில் உலகின் முதல் கறித்தூளை உருவாக்க வழிவகுத்தது. இந்த தமிழ் காலனி இந்திய துணைக்கண்டத்துக்கு வெளியே இன்னும் ஒரு தமிழர் பிரதேசம் என்பது மறைக்கப்பட்டது அல்லது தவிர்க்கப்பட்டது. பிரித்தானிய காலனித்துவம் மட்டுமே பேசப்பட்டதால் இந்த நிலை. தமிழர்கள் அமைதியாக இருந்ததால் இது மறைக்கப்பட்ட ஒரு சுவையான கதை. அதனால் பல போலிக்கதைகள் வந்து மக்களை குழப்பி கறி நெருக்கடி வரை வந்துவிட்டது. ஆனால் இப்பொழுது கறியினை தமிழர்கள் மீட்டெடுக்க வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் தமிழ் கறியின் கதை என்பது உலகம் முழுவதும் காணப்படும் கறியின் கதைதான்.